ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குருமா பண்ணையில் நம்ம என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறோம், மிஸ்டேக் பண்ணுறதுனால குருமா வந்து நம்மளுக்கு நல்லா வராமல் போயிடலாம். அது என்னென்ன ட்ரிக் அதெல்லாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி நறுக்கிய வெள்ளை பூண்டு, இந்த வெள்ளை பூண்டு எப்பயுமே வந்துட்டு நல்லா வந்து கட் பண்ணிடுங்க. ஏன்னா முழுசாக போட்டிங்க அப்படின்னா அது வந்து அரைக்கையில் வந்து அரையாது, கட் பண்ணப்பயே நம்மளுக்கு வந்து அரையாது. இந்த குருமா வந்து கொலகொலப்பு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம் நீங்கள் வந்து போட்டுக்குங்க. இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாகவே வந்து போடுங்க. அதான் வந்து குருமாக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இஞ்சி நிறையா போட்டிங்க அப்படின்னா அந்த காரத்தன்மை வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இஞ்சி கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம குருமாக்கு வந்து யூஸ்வலாகவே வந்துட்டு எந்த பொடியும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாய் தூளே நீங்கள் வந்து போடுங்க. நான் வந்து 2 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடியும் கொஞ்சம் சோம்பு வந்து போட்டிருக்கேன். இது கூட வந்து நம்ம வந்து 1 டீஸ்பூன் மல்லித்தூளும் வந்து போட்டுக்கலாங்க. இப்போ இந்த குருமா வந்து கொலகொலப்புக்கு நான் ஏற்கனவே வந்து சின்ன வெங்காயம் போட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்து இந்த பொட்டுக்கடலை போட்டோம் அப்படின்னா இன்னுமே அது கொலகொலப்பு வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து சேர்க்குறேன். இது வந்து மல்லித்தூள், வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற மல்லித்தூள் தாங்க. அதே நீங்கள் வந்து போடுங்க, நம்ம குருமாவுக்கு வந்து போதும். இப்போ நம்ம ஃபைனலாக வந்து தேங்காய், துருவின தேங்காய் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை அரைக்கும் போது நீங்கள் குருமாவுக்கு நல்லா கவனிங்க. ஒரு பைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி எதெல்லாம் வந்து இருக்கணும். அதாவது பாதி அரைக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து குருமாக்கு அரைக்கணுங்க. அப்போ தாங்க குருமா வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ இந்த குருமாக்கு வந்து என்ன எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கு கடலை எண்ணெய் தாங்க நம்ம யூஸ் பண்ணணும் இந்த குருமாக்கு. ஏன்னா நீங்கள் யூஸ்வலாக நான்வெஜ் எல்லாத்துக்குமே வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா கடலை எண்ணெய் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். இப்போ வந்து இது வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஆல்ரெடி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து வதக்குறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணணும். அதாவது ஒரு வெங்காயம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், அதுவே வந்து ஒரு 4 பேர் அளவுக்கு வந்து குருமா வந்து யூஸ் ஆகும். வெங்காயம் வந்து நிறையா வந்து போடக்கூடாதுங்க. ஏன்னா வெங்காயம் நிறையா போட்டோம்னா இது வந்து வெங்காய குருமா மாதிரி ஆயிரும். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் நிறையா தான் போட்டிருக்கேன். வேறு எந்த காயும் வந்து நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. இது வந்து எம்டி சால்னா மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இப்போ இது கூடவே வந்து இந்த பட்டை, அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து அந்த மராத்தி முக்கு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் 2 ஏலக்காய் இதான் வந்து போட்டிருக்கேன். ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் அரைக்கையிலே கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி ஏலக்காய் வந்து நல்லா வந்து பிச்சுட்டு இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் சோம்பு வந்து அதில் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த குருமாக்கு வந்து நிறைய ஆயில் ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. இப்போ தக்காளி வந்து தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சமாக உப்பை வந்து அதில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. குருமாவுக்கு ரொம்ப முக்கியம் இந்த வதக்குறது, அதை விட ரொம்ப முக்கியம். இது வந்து குக்கரில் போடாதீங்க குருமாவை.
ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, குக்கரில் போட்டிங்க அப்படின்னா அந்த குக்கர் மூடியிலே வந்து பாதி அந்த மசாலா வந்து போயிடும். ஸோ குருமா நீங்கள் எப்பயுமே செய்யல இந்த மாதிரி நீங்கள் வந்து கடாயிலே வந்து செஞ்சுருங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதுகளை போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே நீங்கள் வந்து வதக்குனா தான் குருமாவுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். அதையும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நல்லா வந்து வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு முன்னாடி மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிடலாங்க. நம்ம வேறு எந்த பொடியும் ஆட் பண்ணலை, நம்ம கலருக்கும் எந்த பொடியும் ஆட் பண்ணலை. இதுவே நம்மளுக்கு வந்து போதும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்ம வீட்டிலேயே செய்கிறனால. இப்போ நான் வந்து அவ்வளோ தூரம் இந்த வெள்ளைப்பூண்டு வந்து கட் பண்ணி போட்டுமே அது வந்து அரையாமல் வந்து இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெள்ளைப்பூண்டு வந்து கொஞ்சம் நச்சு கூட வந்து போட்டுக்குங்க. ஃபைனலாக வந்து இந்த பச்சை மிளகா போட்டால் தாங்க நம்மளுக்கு வந்து குருமா வந்து டேஸ்ட்டு. நம்மளுக்கு எப்பயுமே சாம்பாரும் சரி குருமாவும் சரி பச்சை மிளகா வந்து ஃபைனலாக ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.